எல்லாம் செய்ய போகிறோம். குக்கர் வந்து சூடாயிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
Monday,
ஒன்றுன்னா போடுவோன்னா
Monday, Monday, Monday,
போடுவோம் போடுவோம்.
Monday,
okay friends, இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை. என்கிட்ட வந்து கிராம்பு காலி ஆயிடுச்சு, ஸோ அதெல்லாம் நான் போடல. நீங்கள் வந்து கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. அதோட டெக்ஸ்சரோட கலர்லாம் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா
Ah, ah, ah.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா, நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன அரைச்சிருக்கேன்னா புதினா, மல்லி இலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை அரைச்சி போட்டோம்னா அந்த புதினாவோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். அதோட இப்போ இதோட பச்சை வாசனைலாம் போட்டோம். ஓகே, இதோட வாசனைலாம் கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓகே, இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா மல்லி இலை அதையும் சேர்த்துக்கலாம்.
And up, and up.
நான் வந்து கொஞ்சம் தான் வந்து அரைச்சி சேர்த்துருந்தேன், மற்றதெல்லாம் வந்து அப்படியே ராவாக தான் போட்டிருக்கேன்.
மதோக்கு
தக்காளி கொஞ்சம் நல்லா மசியட்டும். பாப்பாவுக்கு பிரியாணி பிடிக்குமா? பாப்பா பிடிக்குமா பிடிக்காதா?
போய்க்கும்
பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
உலசிக்கும்.
எவ்வளோ பெருசாக பிடிக்குமா? பாப்பா கிடையாதுண்ணா,
வேண்டாம்.
வேண்டாமா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சிக்கன் வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன். நான் வந்து ஒரு நானூறு கிராம் அரிசி தான் வந்துட்டு இன்னைக்கு போட போகிறேன். நார்மலான ரைஸில் தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஹாஃப் கேஜி சிக்கன். ஓகே, இப்போ இதை ஒருக்க இந்த மசாலாவோட கொஞ்சம் பரட்டி விட்டுறலாம். அடுத்து நம்ம வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ண போகிறோம்.
தா
நான் வந்து எல்லாமே ஒரு குத்து மதிப்பாக தான் போடுவேன். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா குட்டாகவே தான் இருக்கும்.
அம்மா தா
நல்ல பத்திரம்.
ஐ மக்கான் மட்டுமா?
ஓகே, இந்த அளவு கரெக்டாக இருக்கும். காரம் வந்து காணலை அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ அதை உட்காந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கறிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ண போகிறேன்.
நான் கெட்ட வச்சேன்.
எட்டி பார்த்தியா?
அங்க வைத்து.
ஓகே, இப்போ வந்து சிக்கன் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். ஆல்ரெடி சிக்கன் தண்ணி விடும்.
ஆட்டக்கூடாது.
ஓ ஓணுமா?
ஆமாம், நான் வந்து இந்த மிக்சி ஜாரை தான் கழுவி இவ்வளோண்டு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகே, இதை வந்து மூடி போட்டு ஒரு விசில் வரைக்கும் வேகட்டும். ஒரு விசில் வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ப்ரெஷர் கூட ரிலீஸ் ஆகலை.
இங்கிலீஷ்வா?
இறங்கினா விழுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றினேன், அதுவே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அப்படின்ட்டு. ஓகே, இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. அடுத்தது நம்ம ரைஸ் போடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அரிசி போடுமா? நான் வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நானூறு கிராம் அரிசி
பாப்பா.
சுடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அரிசி போட்டாச்சு.
ஐ
நான் வந்து இந்த இதில் தான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தேன். ரெண்டு டம்ளர் எடுத்தோம்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
காத்து.
ஒன் சொல்லு,
நாங்க
டூ,
நாண்ட நாண்ட
என்ன வேண்டாம்,
குட்டி
கெட்டி கையில் சுட்டுரும்.
குட்டல்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு.
நாண்ட
ஃபஸ்ட்டு கறிக்கு மட்டும் தான் உப்பு போட்டேன். இப்போ வந்து ரைஸுக்கு உப்பு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். நம்ம வந்து டேஸ்ட்டு க உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். நான் வந்து எதுவுமே செக் பண்ணவே மாட்டேன். ஆனால் பிரியாணி மட்டும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் மூடி வைப்பேன். மற்றது கூட எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம்.
கோழியா
அடுத்து கலருக்காக நம்மளோட ஃபுட் கலர் கொஞ்சமாக. ஓகே
பாப்பா கிட்ட
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வரட்டும். தயிர் ஊற்ற வந்து நான் மறந்துட்டேன். அதுக்காக இன்னொரு குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தயிர் ஊற்றணும். ஓகே, இப்போ ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபைனலாக நாலு விசில் வந்துருச்சு. அஞ்சாவது விசில் வந்து வர வைக்கக்கூடாது. வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே வச்சு வர்ற மாதிரி இருக்க டைம்ல ஆஃப் பண்ணிடணும். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கோ. இந்த பிரியாணி வந்து ரொம்ப பயமாகவே இருக்கும் எப்படி வருதுன்ட்டு. வாவ், பாருங்கள், பார்க்கவே சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணலாமா? அங்கே ரெண்டு முட்டை அவிச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட அடியில் ஒட்டவே இல்லை, நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே அளவில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி. கொஞ்சமாக நெய் ஊற்றலாம். கொஞ்சமாக போதும். ஆல்ரெடி நம்ம எண்ணெய் நிறையா தான் ஆட் பண்ணியிருக்கோம், அப்படின்னால கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஓகே, போதும். இப்போது இதை ஒருக்க மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பரான பிரியாணி ரெடி. மதர்ஸ் டே ஸ்பெஷலும் கொண்டாடியாச்சு, பர்த்டேயும் செலிப்ரேட் பண்ணியாச்சு. டாடா, பாய்.